வணக்கம், இது story with Anand episode number 1. இது மாதிரி ஃபினான்சியல் ஸ்டோரி ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் வேணும்னா என்னோட யூடியூப் சேனலில் Subscribe பண்ணுங்கள், என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணால் ஒரு அழகான கிராமம். அதில் எறும்பும் வண்டும் வந்து தோழர்களாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எறும்பு என்ன பண்ணுதுன்னா, அன்றைக்கு தேவையான உணவு போக மீதி உணவுகளை கஷ்டப்பட்டு அதோட வீட்டுக்கு கொண்டு வந்து சேகரித்து வச்சுட்டு இருக்கு. ஆனால் வண்டு என்ன பண்ணுன்னா, அந்த சேமிப்பு பழக்கமெல்லாம் அதுக்கு இல்லை. அது ஜாலியாக பறந்துட்டு விளையாண்டுட்டு அப்படி இருக்கும். இப்படி கஷ்டப்பட்டு சேமிச்சு வச்சுட்டு இருக்க எறும்பு நண்பனை பார்த்து வண்டு கேட்குது, ஏன்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு சேமிச்சு வச்சுட்டு இருக்க, இன்னைக்கு இருக்க இந்த மொமெண்ட்டை வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், நாளைக்கான தேவைகளை வந்து நம்ம கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு எறும்பு என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு நான் சேமிச்சு வச்சாதான் நாளைக்கான என தேவைகளை பூர்த்தி பண்ண முடியும், யார்கிட்டையும் கையேந்திர நிலைமை வராது எனக்கு அப்படின்னு சொல்லி வண்டுட்ட சொல்லுது. எறும்பு சொல்றதை கேட்டு வண்டு இவன் திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக விளையாட போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு மழை காலம் வருது. அந்த மழை காலத்துல உணவு எல்லா உயிரினங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. இந்த வண்டும் நிறைய இடத்துல தேடி பார்க்குது, உணவு கிடைக்கல. அதனால ரொம்ப பசியால வாடுது. சரி, நம்மளோட எறும்பு நண்பனை போய் பார்த்து ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி எறும்புகிட்ட போகுது. எறும்பும் தன்னோட வண்டு நண்பர் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு தான் சேமிச்சு வச்சதுல இருந்து கொஞ்சத்தை எடுத்து வண்டுக்கு கொடுக்குது. இது மாதிரி கஷ்டமான காலங்கள்ல கடவுளோ யாரும் வந்து உதவ மாட்டாங்க, நம்ம தான் நம்மளுக்கு தேவையானவைகளை சேமிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வண்டுட்டு சொல்லுது. வண்டும் தான் செஞ்ச தவறை உணர்ந்து இனிமேல் நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்குது. இந்த ஸ்டோரியில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இப்ப சேமிச்சு வைக்கிற ஒரு சின்ன அமௌண்ட்டு ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ கழிச்சு நம்மளுக்கு ஒரு பெரிய ரிட்டர்னை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சேமிக்கிறதுங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்று. அது எந்த ஃபார்ம்ல வேணுமானாலும் இருக்கலாம். கோல்டா இருக்கலாம், FDல போட்டு வைக்கலாம், PPF போடலாம், Stock மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், Mutual Fundல போடலாம். இது மாதிரி எதுனாச்சும் ஒரு வேலை நம்ம ஃபியூச்சருக்காக வேண்டி நம்ம சேர்த்து வைக்கிறதுங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்று. அதை நம்ம விட்டுறக்கூடாது.